F thirty five விமானம் அமெரிக்காவோட ஏர்ஃபோர்ஸ்ல இருக்கிறதுல one of the best and உலகத்தில் இருக்கக்கூடிய one of the most advanced aircraft. அதுவும் ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தை உலகத்துக்கு பறைசாற்றக்கூடிய ஒரு டெக்னாலஜிக்கல் மார்வல்னு சொல்லலாம். இப்படி சொல்லக்கூடிய இந்த விமானமானது இது வரைக்கும் நான் காம்பேட் ஆக்சிடென்ட்னு சொல்லக்கூடியதுல மாடர்ன் எராவில் அதிகமான கிராஷஸை ஏற்படுத்தின ஒரு விமானமாகவும் இதோட அந்த மோசமான ஒரு பேரை இந்த இடத்துல வாங்கியிருக்குன்னு சொல்லலாம். இந்த நிலைமையில இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி மாதம் அமெரிக்காவோட அலாஸ்காவில் இருக்கக்கூடிய எல்சன் ஏர்ஃபோர்ஸ் பேஸில் மீண்டும் ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஆனது கிராஷ் ஆகி முடிச்சிருக்கு. ஸோ இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, அமெரிக்காவோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் ப்ரோக்ராம்ன்றது எவ்வளோ பெரிய காஸ்ட் அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பக்கம் எலான் மஸ்க் அவர்கள் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ப்ரோக்ராமை இதுக்கு முன்னாடி கடந்த வருடத்துல ரொம்பவே கிரிட்டிசைஸ் பண்ணி உலகத்துல இருக்கிறதுல ஒரு மோசமான முடிவு இல்லை ஒரு மோசமான ஃபைட்டர் ஜெட் ப்ரோக்ராம் மிலிட்டரி ஸ்பெண்டிங்னா அது இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான் சொல்லிட்டு ரொம்பவே ரஃப்பான அக்யூசேஷன்ஸை இது மேலே வச்சிருந்தாரு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவோட ஃபியூச்சர் என்ன, இல்லை இப்போ இந்த ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்ல முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட்ல முக்கியமான பொறுப்புல எலான் மஸ்க் இருக்காரு. ஸோ இதனால இதுல எதனாச்சும் இம்பாக்ட் ஏற்படுமா, இது எல்லாத்தையுமே இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். குறிப்பா கடைசியில டீப்செக் இப்போ சைனாவால லான்ச் பண்ணப்பட்டிருக்க ஒரு புது ஏஐ, அதை பத்தின சில முக்கியமான தகவல்களையும் பார்க்க போறோம். அது ஒரு ஃபன்னான செக்மெண்ட்டாக இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham T P Trendings. First F thirty ஃபைவோட கிராஷை பத்தின செய்திகளை நம்ம பார்த்து முடிச்சிருவோம். அலாஸ்காவில் இருக்கக்கூடிய எல்சன் ஏர்ஃபோர்ஸ் பேஸ், இந்த ஏர்ஃபோர்ஸ் பேஸ்ல இரண்டாயிரத்தி பதினாலுல முடிவு பண்ணப்பட்டு இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து மொத்தமா ஒரு ஐம்பத்தி நான்கு எஃப் முப்பத்தி அஞ்சு வகை அமெரிக்காவோட இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களானது இந்த ஒரு ஏர்பேஸ்ல ரொம்ப காலகட்டமா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருந்திருக்குன்னு சொல்லலாம். அதுலயும் இந்த ஒரு விமானங்களை இந்த இடத்துல ஹவுசிங் பண்றதுக்காகவே ஐநூறு மில்லியனுக்கும் அதிகமா கிட்டத்தட்ட ஒரு அரை பில்லியன் அளவுல இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுறது, இரண்டாயிரம் கட்டிடங்களை அந்த ஏர்ஃபோர்ஸ் பேஸை சுத்தி இதுக்கான ஹவுசிங் காம்ப்ளெக்சஸ், இது இருக்கக்கூடிய விமானிகள் தங்குறதுக்கு இவங்களுக்கான அந்த ஆப்ரேஷன் பேசஸ் ரெடி பண்றதுன்னு சொல்லிட்டு அதிகமான பொருட்செலவுல இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் அந்த இடத்துல ஆப்ரேட் பண்றதுக்காகவே இந்த பேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டினாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருந்து கிளம்பக்கூடிய விமானங்கள் ஒட்டுமொத்தமா நார்த்தன் சைட்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவோட கண்ட்ரோலை இன்னும் அதிகப்படுத்துற மாதிரியும், ரஷ்யாவோட பகுதிகளை தன்னோட கண்ட்ரோலுக்குள்ள தேவைப்பட்டா பனிரெண்டு மணி நேரங்களுக்கும் அதிகமான மிஷனுக்குள்ள பறந்து ரஷ்ய பகுதிகளை கண்காணிக்கிறதுக்காகவுமே அமெரிக்கா இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹியூஜான காஸ்ட்டை போட்டு இந்த மாதிரி ஒரு செட்டப்பை அலாஸ்காவில் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ இந்த சம்பவம் எப்படி நடந்திருக்குன்னா, அமெரிக்காவோட நேரப்படி ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது நேத்து சரியா நண்பகல் ஒரு பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்பது மணி அளவுக்கு ரொட்டீன் மிஷன்ல இந்த விமானி இந்த விமானத்தை இயக்கிட்டு இருக்கப்போ அவர் லேண்டிங் ப்ராசஸ் கீழே அந்த விமானத்தை தரையிறக்கக்கூடிய அந்த ப்ராசஸ்ல ஈடுபட்டிருக்கப்போ திடீர்னு landing gear malfunction, total engine ஃபெயிலியர்ன்றது அந்த இடத்துல ஏற்பட்டதா சொல்லப்படுது. இப்படி ஏற்பட்டதுக்கு அப்புறமா அந்த விமானத்தை ஸ்டேபிள் பண்ணணும். ஏன்னா அதோட ஃபிளைட் கண்ட்ரோல் சிஸ்டம்ன்றது இன்ஜின் அந்த இடத்துல ஏதாச்சும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இல்ல ஆன்போர்டு எலக்ட்ரானிக் சிஸ்டம் ஏதாச்சும் கிராஷ் ஆயிடுச்சுன்னா ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கான முயற்சிகள் ஈடுபடும். அப்படி எதுவுமே கை கொடுக்கல, எதாலையுமே இந்த விமானத்தை காப்பாற்ற முடியாதுன்னா அந்த பைலட்டுக்கு அதை விட்டு எஜெக்ட் ஆகுறதை தவிர வேற எந்த ஒரு வழியுமே கிடையாது. ஸோ ரிலேட்டிவ்லி ஒரு மாடரேட்டான ஹைட்டில் நீங்கள் அந்த கிளிப்பை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் பார்க்கலனா நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் அந்த கிளிப்பை பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ இந்த கிளிப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு மீடியமான ஹைட்ல இருந்து பேராஷூட் அந்த ஓப்பன் ஆன மாதிரியும் கீழே அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விழுந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய தீப்பிழம்பு அந்த இடத்துல ஏற்படுறதையும் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு ரிலேட்டிவ் ஆல்டிடியூட்ல இந்த விமானம் ஸ்டெபிலைசேஷனை இழந்ததுக்கு அப்புறமா, அதோட கண்ட்ரோல் இழந்ததுக்கு அப்புறமா அந்த விமானி அதை விட்டு வெளியே எஜெக்ட் ஆயிருக்காரு. ஸோ இப்போ இந்த விமானம் கீழே விழுந்து வெடிச்சு சிதறிச்சு. அமெரிக்காவோட ஏர்ஃபோர்ஸ் இதை பத்தி நான் அஃபிஷியல் செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இந்த விமானப்படை தளத்துல அமெரிக்காவோட முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு மற்றும் முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து ஏர்ஃபோர்ஸ் கமாண்டுக்கு கீழே இந்த விமானங்களானது செயல்பட்டு இருக்கு. இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவோட கிராஷை பொறுத்த வரைக்கும் ஏர்ஃபோர்ஸ் செய்திகள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு சில அன்அவாய்டபிள் ரீசன்ஸ்னால இந்த கிராஷ் ஆனது ஏற்பட்டிருக்கு. மாடரேட் டேமேஜஸோட இந்த விமானமானது இப்போதைக்கு கைப்பற்றப்பட்டிருக்கு. இதை பத்தி நான் அடுத்த அப்டேட்ஸ் கொஞ்ச நாள்ல வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இது வந்து அதோட க்ளோஸ் அப் இமேஜ். இந்த இமேஜை நீங்க பாருங்க. இதுல கம்ப்ளீட்டா அந்த விமானம் டிஸ்ட்ராய் ஆகிடுச்சு. இதுல இருந்து ரெட்ரீவ் பண்றதுக்கு மேஜரா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதில் சான்ஸ் இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனால் அமெரிக்கா அவங்களோட இந்த ஒரு ஐடென்டிட்டியை, இந்த கிராஷோட அந்த ஐடென்டிட்டியை கொஞ்சமாக குறைக்கிறதுக்காகவும் இதை பற்றின செய்திகள் வெளியில் அதிகமாக வரதை தடுக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி மாடரேட் டேமேஜ் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ப்ரோக்ராமை பற்றி அமெரிக்காவுக்குள்ளேயே பல வேறுபட்ட கருத்துக்களானது இருக்கு. அதுக்கு மெயினான காரணம் என்னன்னா, இப்போ டெக் பில்லியனராக இருக்கக்கூடிய எலான் மஸ்க் அவர்கள் அமெரிக்காவோட department of government efficiency D O G E சொல்லக்கூடிய அந்த துறையோட ஒரு தலைவர்னு சொல்லலாம். அவரு கடந்த ஆண்டு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இங்க பாருங்க, சைனா வந்து ட்ரோன் தொழில்நுட்பத்துல எங்கேயோ போயிட்டாங்க. நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை, உண்மையிலேயே வந்து சைனா வந்து ட்ரோன் தொழில்நுட்பன்றதையும் தாண்டி டெக்னாலஜியில் ரொம்ப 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 வளர்ந்துட்டே போயிட்டு இருக்காங்க. இது வந்து பக்கத்து நாடாக இருக்க நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் உலக அளவில் பார்க்குறப்போ தொழில்நுட்பத்தில் சீனா ஒரு பெரிய ஒரு பெரிய படி அடைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய விதத்தில் முன்னேறிட்டு இருக்காங்க. ஆனால் சீனா மாதிரி தொழில்நுட்பத்தை வளர்க்கக்கூடிய அமெரிக்கா, இல்லைன்னா சீனா மாதிரி தொழில்நுட்பத்தில் வளர வேண்டிய அமெரிக்கா, அவங்க அந்த மாதிரி ட்ரோன்ஸை வச்சு பல விதமான வித்தைகளை காமிச்சிட்டு இருக்கப்போ இந்த பக்கம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் மாதிரியான அதிக காஸ்ட்டை கொடுத்து எந்த விதமான யூஸும் இல்லாத ப்ரோக்ராம்ல நம்மளை ஈடுபடுத்திட்டு இருக்கோன்னு நேரடியாகவே ஒரு குற்றச்சாட்டை சொன்னார். சீனா மாதிரி பாருங்க, கம்மியான காசுல ட்ரோன்ஸ் வச்சு அவ்வளோ பெரிய வேலையை காட்டிட்டு இருக்காங்க. நம்ம இந்த அளவுக்கு ரெண்டு ட்ரில்லியன், ஏன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவோட ஒட்டுமொத்த ப்ரோக்ராம் காஸ்ட்ன்றது ஒரு ஒன்று புள்ளி ஆறு ட்ரில்லியனோட முடிய வேண்டியது. அமெரிக்காவோட ஒரு வருஷத்தோட டிஃபென்ஸ் பட்ஜெட்டோட ரெண்டு மடங்கு அதிகம் இது. அந்த ஒன்று புள்ளி ஆறு ட்ரில்லியன்ல முடிய வேண்டியது இதோட operational cost and developmental cost அதிகமாக அதிகமாக ரெண்டு ட்ரில்லியனை தாண்டி போயிருச்சு. பில்லியன் கிடையாது, ரெண்டு ட்ரில்லியன். ஆனால் எஃப் டுவெண்ட்டி டூவோட ஒட்டுமொத்த ப்ராஜெக்ட் காஸ்ட்டே அவங்க ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ உருவாக்கி இருக்க வரைக்கும் வெறும் அறுபத்தி ஏழு பில்லியன் மட்டும்தான். ஸோ எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டரை விட அதிகமான காஸ்ட் இது இழுத்துட்டு இருக்கு. இதனால எந்த ஒரு யூஸிலும் நேரடியான அக்யூசேஷனை வச்சிருக்காரு. ஓகே, இப்போ எஃப் தேர்ட்டி ஃபைவ் பற்றி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. இவங்க சொல்ற அளவுக்கு அந்த விமானம் மோசமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்கா, இல்லை இவங்க சொல்ற அளவுக்கு உண்மையிலே அந்த விமானத்தில் அதிகமான பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கான்னு பார்த்தோன்னா, அமெரிக்கா இந்த விமானங்களை டிசைன் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து இந்த விமானம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்கைஸ் அட்டைன் பண்ணதுல இருந்து முதல் முறையாக பறக்க ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் இப்போ இப்போ வந்திருக்கிறதோடு சேர்த்து சொன்னோன்னா முப்பத்தி ஒரு கிராஷஸ் அஃபிஷியலாக ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது நான் சொல்றது வந்து கம்ப்ளீட்டாக அந்த விமானங்கள் டேமேஜ் ஆகுறது, கீழே விழுந்து வெடிக்கிறது இதெல்லாம் சேர்த்து. இதுக்கு நடுவில் லேண்டிங் கியர் மால் ஃபங்க்ஷனால அந்த விமானம் கீழே உரசிட்டு நின்னுது, அதெல்லாம் இந்த கணக்கில் கிடையாது. ஏன்னா அறு அதெல்லாம் சேர்த்தனா அறுபதுக்கும் அதிகமான இன்சிடென்ட்ஸ் இருக்கு. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் பேர்ட் ஸ்ட்ரைக்கை பற்றி F thirty five versus bird ஸ்ட்ரைக்ன்ற ஒரு வீடியோவில் அந்த லிஸ்ட்டை நம்ம கீழே கொடுத்துருப்போம். இன்கேஸ் டவுட்டாக இருந்துச்சுன்னா திரும்பவும் போயிட்டு அதை பார்த்துட்டு வாங்க. ஸோ அந்த மாதிரி கிராஷ் ஆகக்கூடிய அளவுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் மட்டும் முப்பத்தி ஒன்றை தாண்டிருச்சு. எஃப் தேர்ட்டி ஃபைவ் இந்த அளவுக்கு வல்னரபுளாக மாற்றுறது அதில் இருக்கக்கூடிய சென்சார் ஃபியூஷனும் அந்த விமானம் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அதிகமான ஹீட்டும் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஏன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட இதே மாதிரி எஃப் தேர்ட்டி ஃபைவ் கிராஷ் ஆச்சு. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிராஷ் ஆனதுக்கு ஒரு மெயினான ரீசன் சொல்லப்பட்டது, இந்த இன்ஜினுக்கும் இந்த ஃப்ளைட் கண்ட்ரோல் சிஸ்டத்துக்கும் நடுவில் அதிகப்படியான டேட்டா அண்ட் சென்சார் ஃபியூஷன்ன்றது இந்த ஆன்போர்ட் டிஸ்பிளேக்காக கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கும். இது எப்படி வேலை செய்யணும், அந்த இன்ஜின் கம்ப்ளீட்டாக எந்த அளவுக்கு த்ரஸ்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது, இவங்களோட ஒட்டுமொத்த ஆப்ரேஷன்லையும் கம்ப்ளீட்டாக ஒரு டிஸ்பிளேல கொடுக்கறதுக்காக மல்டிபிள் சென்சார்ஸை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு நடுவில் நிறைய கூலன்ஸும் இருக்கும். ஏன்னா அந்த விமானம் அதிகமான வேகத்தில் பறக்கிறப்பவும் அதிகமான உந்து விசையை அந்த விமானத்தோட இன்ஜின் ப்ரொடியூஸ் பண்ணுறப்பவும் அதிகமாக இந்த விமானத்தோட மேற்பரப்பு மட்டும் ஹீட் ஆகுது. உள்ள ஓவர்லோட் கொடுக்கறதுனால அந்த ஃப்ளைட்டோட மிஷனை பொறுத்து உள்ள இருக்கக்கூடிய ஆன்போர்ட் சென்சார்ஸும் அதிகப்படியான ஹீட் அட்டைன் பண்ணும். அப்படி இருக்கக்கூடிய இந்த இன்சுலேஷன் மெட்டீரியல்ஸ்லையும் கூலண்ட் சிஸ்டம்ன்றது சில இடத்துல ஃபெயில் ஆனதுனால கம்ப்ளீட்டா அந்த விமானத்தோட ஃபிளைட் கண்ட்ரோல் சிஸ்டம்ன்றது அந்த இடத்துல கோளாறு கொடுத்துருச்சு. அப்படி கொடுத்ததுனால அந்த விமானம் கிராஷ் ஆச்சுன்னு கடைசியா வந்த இன்வெஸ்டிகேஷன்ல சொல்லியிருந்தாங்க. இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த இன்வெஸ்டிகேஷன்ல கூட பிரைமரி இன்வெஸ்டிகேஷன் ஆனது எப்படி ஆரம்பிக்கும்னா, ஃபர்ஸ்ட் அந்த கிராஷ் நடந்தது இல்ல அந்த சைட்ல on spot investigation and forensic collection சொல்லுவாங்க. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் கிடைக்கக்கூடிய அந்த பொருட்கள் பிசிக்கலாக என்னென்ன எவிடன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதுக்கான டேட்டாஸ் அப்லோட் பண்ணுவாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா யூஎஸ் ஏர்ஃபோர்ஸோட சேஃப்டி இன்வெஸ்டிகேஷன் போர்டு எஸ்ஐபின்னு சொல்லுவாங்க. இவங்க அஃபிஷியலாக கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி ஒட்டுமொத்தமாக அந்த விமானியோட சீட் எஜெக்ஷன் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய மார்க்ஸ், அந்த விமானத்தோட அந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணி, ஏன்னா அதில் எல்லா டேட்டாவுமே இருக்கும். அதில் இந்த விமானம் வந்து என்ன ஆல்டிடியூட்ல பறந்துட்டு இருந்துச்சு, இன்ஜினோட த்ரஸ்ட் எந்த அளவுக்கு இருந்துச்சு, அந்த காக்பீட்டில் என்ன நிலைமை இருந்துச்சு, பைலட் வந்து என்ன கீயை கடைசியாக கொடுத்தாருன்றது முதல் கொண்டு அதுக்குள்ள டேட்டாவாக இருக்கும். இதை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணுவாங்க. அப்படி அனலைஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இது பைலட் ஏரர்னால தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, இல்லை டெக்னிக்கல் மால் ஃபங்க்ஷனால தான் வேற வழி இல்லாமல் இந்த விமானம் எஜெக்ட் ஆக முடிவு பண்ணாருன்னு சொல்லிட்டு அதுக்கான எக்ஸாக்டான காசை கொடுப்பாங்க. இதுவே நேவல் ஃபோர்ஸ்னு பார்த்தோன்னா அமெரிக்காவோட நேவல் சேஃப்டி சென்டர் என்எஸ்சின்னு சொல்லுவாங்க. அவங்க கேஸை ஃபைல் பண்ணி அந்த இடத்துல இன்வெஸ்டிகேஷன்ஸ் ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்போ மஸ்கோட கிரிட்டிசிசம்க்கு ஏற்ற மாதிரி அமெரிக்கா இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு அதிகமான காஸ்ட்டை கொடுத்துருக்காங்களான்னு பார்த்தோன்னா, ஆமாம், உலக அளவில் ஒரு ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தை, ஒரு மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட்டை உருவாக்கணுன்ற காரணத்துக்கு தேவைப்படுற விலையை விட ரொம்பவே அதிகமாக கொடுத்துருக்காங்க. இதோட அட்வான்டேஜ்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பத்து பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சோம்னு வைங்க. Stealth fighter jet, nuclear capable fighter jet, எதிரிகளோட ரேடாஸை suppress பண்ணுறதுக்காக இல்லை ஏர் டிஃபென்ஸை சப்ரஸ் பண்ணுறதுக்காக சீட் போன்ற suppression of enemy air defence system அந்த கான்செப்டில் யூஸ் பண்ணலாம். இல்லை இன்னும் அன்டிடெக்டபிளாக எதிரியோட டெரிட்டரிக்குள்ளே பறக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம சொன்னாலும் இதில் ஏகப்பட்ட ஃப்ளாஸ் ஆனது இருக்குது. ஒரு நல்ல உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நார்மலாக ஒரு விமானம் ஒரு ஒரு மணி நேரம் பறக்குதுன்னு வைங்க, அதுக்கான சர்வீஸ் டைம்ன்றது ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் இருக்குன்னா, இந்த F thirty five one hour வானத்தில் பறந்துச்சுன்னா அதுக்கான சர்வீஸ் டைம்ன்றது அப்படியே டபுள் the amount time ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து மணி நேரம் இந்த விமானம் ஒரு கம்ப்ளீட் மிஷனை முடிக்குதுன்னா நார்மல் ஃபைட்டர் ஜெட்டுக்கு, அதாவது அமெரிக்காவோட விமானப்படையில் இருக்கக்கூடிய மற்ற ஃபோர்த் ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்ஸான எஃப் ஃபிஃப்டீன், எஃப் சிக்ஸ்டீனுக்கெல்லாம் பத்துலேருந்து பதினெட்டு வைட்டல் காம்பனன்ட்ஸ் ஆனது மாற்றப்பட்டுச்சுன்னா இந்த விமானத்துக்கு, அதாவது ஒரு பத்து மணி நேரம் மிஷனில் இருந்துச்சுன்னா முப்பதுக்கும் அதிகமான வைட்டல் காம்பனன்ட்ஸ்ன்றது அந்த விமானத்துக்கு மாற்றப்பட்டாகணும். ஏன்னா அதோட எஃபிஷியன்சின்றது ரொம்ப கம்மி. இவங்க என்னதான் அதில் இருக்கக்கூடிய டிசைன் ஃபிளாஸை குறைச்சாலும் இல்லை உள்ள உள்ள இருக்கக்கூடிய அந்த சென்சார் ஃபியூஷன்ஸை இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆல்டர் பண்ணாலும் இதோட இந்த விமானம் அதிகமாக உருவாக்கக்கூடிய இந்த இன்டர்னல் ஹீட்ன்றது அதிகமான பாதிப்புகளை இப்போ வரைக்கும் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ல ஏற்படுத்திட்டு இருக்கு. அதுக்கு இவங்க எவ்வளோதான் அவங்களோட டிசைனில் மாறுதல்களை ஏற்படுத்தினாலும் அவங்களால அதுக்கு ப்ராப்பரான ஒரு சொல்யூஷனை இப்போ வரைக்கும் கொடுக்க முடியல. இது வந்து நார்மலான ஒரு இஷ்யூ தான். ஆனால் மற்ற விமானங்கள் இதனால பாதிக்கப்படுற அந்த ஒரு ரேஷியோவுக்கும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் இதனால பாதிக்கப்படக்கூடிய அந்த ரேஷியோவுக்கும் வேறுபாடு இருக்கிறத நம்மளால ரொம்பவே பார்க்க முடியும். இப்போ மற்ற நாடுகளோட ஏர்ஃபோர்ஸ் விமானங்களை எடுத்து பார்த்தோம்னா நம்ம இந்தியாவுக்கு கூட சொல்லுவோம், நம்ம வந்து காம்பேட்ல இருக்கிற லாசஸ் தான் வந்து பெருசாக வெளியில சொல்லுவோம். அதை வந்து ஒரு பெரிய பெருமையாக கூட வெளியில் நம்ம காமிச்சிக்கலாம், இந்த மாதிரி வந்து எங்களோட விமானப்படையில் இத்தனை விமானங்களை நாங்கள் போரில் இழந்திருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனால் அமெரிக்காவோட ஹிஸ்ட்ரி பார்த்தோன்னா மேஜராக அவங்க வந்து நேரடி பேட்டில் யார் கூடயுமே ஈடுபட்டது கிடையாது. ஏன்னா வேர்ல்டோட ஒரு சூப்பர் பவர், அவங்களை எதிர்த்து யாரும் பெருசாக சண்டைக்கு போகிறதில்ல. ஆனால் அவங்களோட விமானங்கள் நான் காம்பேட் லாசஸ்ல, போர் அல்லாத இழப்புகளில் ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிருக்காங்க. ஸோ அது மூலியமாவே தெரியும் இந்த பிரச்சனை, இந்த விமானத்தில் இருக்கக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the பிரச்சனை என்னன்றதை சொல்லிட்டு. இதை ஜஸ்ட் வந்து மார்க்கெட்டுக்காக வெளியில புஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா இந்த அளவுக்கு பண்ணாங்களே தவிர மற்றபடி அந்த ரெண்டு ட்ரில்லியன்னால இவங்களுக்கு ஏற்பட்ட அனுகூலங்களை விட இதில் ஏற்பட்ட பிரச்சனைகள்ன்றது அதிகமாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் அமெரிக்கா மையப்படுத்தி இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கப்போ நம்மளோட ஏரோ இந்தியாவுக்கு எஃப் சிக்ஸ்டீனும் வரல, எஃப் தேர்ட்டி ஃபைவ் வரல. இதை பற்றின காரணங்கள் வெளியில பெருசாக சொல்ல போலனாலும் நேற்று கூட நம்மளோட சில சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க. முக்கியமாக ஒரு நபர் ஏன் ப்ரோ இந்த விமானம் வரல, இதை பற்றி எதனா தெரியுமான்னு கேட்டிருந்தாரு. ஆக்சுவலாக அதுக்கான ரீசன்ஸ் எதுவும் வெளியில தெரியல. சிம்பிளாக என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன ஒன்று ரீசனாக இருக்குன்னா, நம்ம அந்த ரெண்டு ஃபைட்டர் ஜெட்ஸுமே வாங்குறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டை காட்டலை. காமிக்காத இடத்துல அவங்களோட ஃபைட்டர் ஜெட் ஆனது அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா காஸ்ட்ன்றதை மேபி அவங்க முடிவு பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லையா எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வருதுன்றதுனால அந்த இடத்துல இந்த ரெண்டு விமானங்களும் அமெரிக்கா விரும்பாமலும் இருந்திருக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்தியாவை பற்றி பேசினதும் டீப் சிக் சைனாவோட ஒரு ஏஐ அது வெளியில வந்ததுக்கு அப்புறமா ஓப்பன் ஏஐயோட மார்க்கெட்டையும் கிராஷ் பண்ணிருச்சுன்னு சொல்லலாம். பல பில்லியன் டாலர் அந்த இடத்துல இழப்பு, ஸ்டாக்ஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு ரெண்டு நாளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு பெரிய சென்சேஷனாக போயிட்டு இருக்கு. சரி நம்மளும் யூஸ் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு சும்மா லாகின் பண்ணிட்டு சில கொஞ்ச நேரம் சும்மா பேசிட்டு இருக்க மாதிரி பேசிட்டு இருந்தேன். தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ், பாண்டிச்சேரி பொலிட்டிக்ஸ் இந்த மாதிரி கேட்குறப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு புட்டு வச்ச இந்த ஏஐன்றது ஒரு விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ணலை, ஒன்றுமே கேட்கல. அருணாச்சல் பிரதேசை பற்றி ஒரு கேள்வியை கேட்டேன். இது வந்து என்னோட ஸ்கோப்புக்கு வெளியில் இருக்குது, என்னால் இதை பற்றி பதில் சொல்ல முடியாதுன்னு வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் டேமன் ஸ்கொயர்னு ஒன்று இருக்குது. அதாவது சைனாவில் சில டிகேட்ஸுக்கு முன்னாடி ஒரு பெரிய மசக்கர் நடந்த ஒரு இடம். அந்த இடத்துல ஒரு ஃபேமஸான இமேஜ் ஒன்று இருக்கும். ஒரு பீரங்கிக்கு முன்னாடி ஒரு நபர் அப்படியே கெத்தா என்ன பண்ணிட முடியும் உன்னால் நின்னா எப்படி நிற்பாங்க, அந்த மாதிரி ஒரு சம்பவம். அந்த ஸ்கொயரோட பேரை தான் போட்டேன். ஆன்சர் பாதி ஜெனரேட் ஆகிட்டு அப்படியே மொத்தமாக கட் ஆயிருச்சு. நான் சொல்கிறது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் லாகின் பண்ணுங்கள். உங்களோட மெயில் ஐடி இல்லை சும்மா அதுக்குன்னு தனியாக எதனா ரஃபாக ஒரு மெயில் ஐடி கிரியேட் பண்ணி கூட லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிவிட்டு நார்மலாக ஆஸ் யூஷுவல் எப்பயும் கேட்குற மாதிரி சில கேள்விகளை கேட்டுட்டு வாங்க. அருணாச்சல் பிரதேஷ், உய்குர், சைனாவுக்கும் உய்குர் இன போராளிகளுக்கும் ஆகாது, அவங்கள பற்றின கேள்விகள், இந்த ஸ்கொயர் சம்மந்தப்பட்டது, தாய்வான் சம்மந்தப்பட்ட சில செய்திகளை கேட்டிங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்கோப்ன்ற ஒரு வார்த்தை வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ஸில் அதுக்கான பதிலை சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.